மீண்டும் மீண்டும் இருநூத்தி ஐம்பது ரன்களை கடந்த சேசிங் மேட்ச். ஐபிஎல் வரலாற்றை தினம் தினம் புரட்டி போடும் மரண மேட்ச்கள். ஊசலாடிய CSK வின் பிளே ஆஃப் உயிரை இழுத்து பிடித்த இன்றைய மேட்ச். ஆமாங்க, மும்பை வெர்சஸ் டெல்லி அணிகள் மோதிய இன்றைய மேட்ச் தொடங்கி டாஸை ஜெயித்த மும்பை அணியோ பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. மேலும் இந்த போட்டி நடைபெற்றதோ டெல்லி அணியோட ஹோம் கிரவுண்டில். ஸோ அந்த அட்வான்டேஜோட பேட்டிங் செய்ய களமிறங்கிய டெல்லி அணியோ என்னத்தை சொல்ல, நேற்று போட்டியில் பஞ்சாப் அணி எப்படி அடித்தாங்களோ அதே மாதிரி தாங்க. மைதானம் முழுக்க ஒரே சிக்ஸர் மழை தான். ஏது போகிற போக்க பார்த்தா இனிமே ஐபிஎல்ல முதல்ல பேட்டிங் பிடிக்கிற டீம் வந்துட்டு சாதாரணமாகவே ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது ரன்னு அடிச்சிருவாங்க போல. ஆக இனிமே பவுலர்களே தேவையில்லைங்க. பவுலர்களுக்கு பதிலாக பவுலிங் மிஷினை வச்சு மட்டும்தான் இனிமே ஐபிஎல் போட்டிகள் நடக்க போகுது போல. இது ஒன்றும் காமெடி இல்லைங்க. இன்னும் சில வருடங்களில் கண்டிப்பாக இதுதான் நடக்க போகுது. அதுக்கு காரணம் இன்றைக்கி நடந்த இந்த மேட்ச் உள்பட இந்த சீசனில் மட்டும் நிறைய போட்டிகளில் முதல்ல பேட்டிங் பிடிக்கிற அணிகள் வந்துட்டு அசால்ட்டாக இரநூத்தி ஐம்பது ரன்களை தாண்டிடுறாங்க. சரி, இரநூத்தி ஐம்பது ரன்களை தாண்டிட்டா கண்டிப்பாக வின் பண்ணிடலாம்னு நினச்சா அதுக்கும் வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நேற்று போட்டியில் இரநூத்தறுபத்தோரு ரன் அடித்த கேகேஆர் அணியை வெறும் பத்தொம்போதே ஓவரில் சேசிங் பண்ணி விட்டாங்க பஞ்சாப் அணி. சரிங்க, அப்படியே இன்றைக்கி நடந்த இந்த மேட்சுக்கு வந்தோம்னா டெல்லி அணி பேட்ஸ்மேன்களில் ஓப்பனிங் இறங்கிய ஜாக் ஃப்ரேசர்னு ஒரு பேட்ஸ்மேனுங்க. இந்த மனுஷன் ஆறு சிக்ஸு பதினோரு பவுண்டரிகளோடு வெறும் இருபத்தி ஏழே பாலில் எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்துட்டாப்ல. அதற்கு பிறகு வந்த மற்ற பேட்ஸ்மேன்களும் இவரை போலவே அதிரடியாக விளையாட அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்துட்டாங்க டெல்லி அணி. ஆமாங்க, இருநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் தான். பின்னர் இந்த இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கிய மும்பை அணியிலோ வழக்கம் போல இந்த தடவையும் பாண்டியாவை பழிவாங்குறேங்கிற பேரில் மும்பை அணி பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சீரான இடைவெளிகளில் அவங்களோட விக்கெட்டை வேணுமென்றே பறி கொடுத்தது போல தாங்க இருந்துச்சு. என்னடா நம்ம மும்பை இந்தியன்ஸா இதுன்னு கேட்குற அளவுக்கு மும்பை அணி பேட்ஸ்மேன்கள் அனைவரும் ஏதோ வேணுக்கும்னே விளையாண்ட மாதிரி தாங்க நமக்கு தோணுச்சு. இவங்களோட பேட்டிங் ஸ்கில்லுக்கு இந்த ஸ்கோரெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. ஏங்க, பஞ்சாப் அணி இருநூத்தி அறுபத்தோரு ரன்னை பத்தொம்போது ஓவரில் சேஸ் பண்ணும்போது நம்ம மும்பை அணியால் அதை செய்ய முடியாதா? என்னமோ போங்கங்க. ஆக மொத்தம் இந்த போட்டியிலையும் மும்பை அணி தோற்று போக இந்த சம்பவம் நம்ம CSK அணியோட பிளே ஆஃப் வாய்ப்புக்கு கொஞ்சம் சறுக்கலையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த போட்டியில் மும்பை அணி ஜெயிச்சிருந்தா நம்ம CSK வோட பிளே ஆஃப் வாய்ப்புங்கிறது கிட்டத்தட்ட இன்னைக்கே உறுதியாக இருக்கும். ஆனாலும் மும்பை அணியோட இந்த தோல்வி என்பது CSK அணிக்கு இனிமே மும்பை அணியும் போட்டிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிருச்சு. ஆகவே புள்ளிப்பட்டியலில் CSK வுக்கு கீழே உள்ள அணிகளில் இனிமே யாருமே CSK வுக்கு யமனா வரமாட்டாங்க அப்படிங்கிறத இந்த போட்டியோட ரிசல்ட் உறுதி பண்ணிருச்சு. இனிமே நமக்கு போட்டி எல்லாமே புள்ளிப்பட்டியலில் மேலே உள்ள அணிகள் தாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி நடந்த மேட்சை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.